ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய நாள் ஆச்சு நம்ம vlog போட்டு. இன்னைக்கு வந்து பொங்கல். பொங்கலுக்கு வந்து கண்டிப்பாக கழிஞ்ச வருஷம்லாம் நம்ம நல்லா பர்ஃபெக்டாக நமக்கு வந்து பொங்கல்லாம் செய்தோம். இந்த தடவை அப்படியே மறந்துட்டு என்ன அப்படின்னா இன்விடேஷன் அந்த மாதிரிலாம் கொடுக்கறதுனால ப்ரீ பிளான் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இருந்தது. இது எத்தனை மணிக்கு செய்ய அப்படின்னா காலையில் பத்து மணிக்கு எல்லாம் குக்கரில் போட்டு நம்ம ரெண்டு விசில் வச்சிடலாம், நமக்கு வந்து பொங்கல் ரெடி ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக பச்சரிசி ஒன்றரை கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு வந்து பருப்பு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக ப்ரௌன் சுகர், கொஞ்சமாக வந்து ஏலக்காய், கொஞ்சமாக நெய் எல்லாம் போட்டு அதுக்கப்புறமா ஒரு மூணு விசில் வச்சு சூப்பராக குழஞ்சி கிடச்சிட்டு. எனக்கு பொங்கல் வந்து குழஞ்சி இருக்கையே தான் நல்லா பிடிக்கும். அந்த மாதிரி வேலைகள் தான் நடந்துட்டு இருக்கு. நமக்கு தேங்காய் வந்து இது கூட போட்டுடலாம். இதுக்கு கூட நம்ம நெய்யில் வந்து கொஞ்சம் கப்பலண்டி, அதாவது நட்ஸ் வந்து நம்ம கொஞ்சம் தாளிச்சு நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக ஓகே ஆயிரும். தாளிச்செல்லாம் சும்மா வந்து நெய்யில் வறுத்து போட்டோம் அப்படின்னா ஓகே ஆயிரும். லஞ்சுக்கு இந்த மாதிரி வேலைகள் தான் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு கூடவே இன்விடேஷன் வந்து என்னதான் கொடுத்து கொடுத்து இருந்தாலும் கார்டு தீரவே மாட்டேங்குது. நானும் ஹஸ்பண்டுமா கொஞ்சமாக தூரத்து இடங்கள்லாம் கொடுத்தோம். ஊருக்குள்ளாலே அவங்க கொஞ்சம் கொடுத்துட்டாங்க, நான் ஒரு சைடு கொடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி கொடுத்தாலும் நமக்கு வந்து தீந்த பாடுல, அதுல வேற மிஸ் ஆயிடக்கூடாது, கார்டுகள் வந்து யாருக்கும் கொடுக்காம ஆயிடக்கூடாது, அந்த மாதிரி டென்ஷனாக உண்டு. இது வந்து ஜிப்ஸ் அன்னைக்கு நாங்கள் செய்தோம், வாழைக்காய் கொண்டு வந்தோம்ல, அதை வந்து ஜிப்ஸ் செய்த எண்ணெயை வச்சு கொஞ்சம் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலையும் நடந்துட்டு இருக்குது. ஃப்ரிட்ஜில் இருந்த பருப்பு கறி, அதுக்கப்புறமா மீன் வந்து வாங்கிட்டு வந்ததே ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு சாலை வந்து வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன் ஒரே டப்பால போட்டு. அது என்ன அப்படின்னா நமக்கு நினச்ச நேரம் எடுக்க எடுக்க முடிய மாட்டேங்குது. அதனால ரெண்டே மூணா வந்து ஷேர் பண்ணி மூணு பாக்ஸில் போட்டு வச்சுட்டா நமக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறமா நேற்றுக்கு வந்து நமக்கு பர்ச்சேசிங், அதாவது ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே போயிட்டு அந்த மாதிரி வேலைகள் இருந்ததுனால தானே பிளாக் எல்லாம் போட முடியல. ஆனாலும் கிட்ட கிட்டத்தட்ட நெருக்கிட்டோம். ஆனாலும் இருக்குது, என்ன கொஞ்சம் இருக்குது. இனி அதை நான் தான் நான் ஒத்தைக்கு போய் செய்யணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். கார்டு பேலன்ஸ் இவ்வளோ இருக்குது, எல்லாம் கவருக்குள்ளேயே போட்டு வச்சுக்கிட்டோம். இவ்வளவும் வந்து உள்ளூரில் கொடுக்கணும், அதுக்கப்புறமா எங்கள் சொந்த ஊரில் கொடுக்கணும். இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. கொடுக்கப்ப கரெக்டாக இருந்து என்ன ரெண்டு நாளைக்குள்ள ஃபினிஷ் பண்ணணும். இங்கே சமையலுக்கு என்னென்ன பொருள்லாம் வேணும் அப்படின்னு சமையல்காரர் எழுதி தந்த லிஸ்ட் இருக்குது. இதை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை வந்து குடும்ப ஞாயிறு நமக்கு இருந்தது. அதில் வந்து ஏலம் பிடிச்சோம். அதில் இந்த பாத்திரத்தோடையே நமக்கு தந்துருவாங்க. அது அதுக்கப்புறமா கேரளால இருந்து இந்த ஃப்ளவரை வந்து எடுத்துட்டு வந்துட்டோம். நாங்கள் வந்து recipe வீடியோலாம் வந்து போடப்போ இந்த ஃப்ளவர் தான் அந்த கிச்சன் பக்கத்தில் வச்சுடுவேன், ஸ்டவ் பக்கத்தில். அது வந்து நல்லா மிஸ் பண்ணேன், இந்த தடவை எடுத்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா த தம்பிக்கு வந்து பர்த்டேக்கு உள்ள பர்த்டே வச்சோம்லாம் கேரளாவில் அந்த யார் சொல்லுவோம் அந்த ஸ்டுடியோவில் இருந்து அவர் இப்போ அந்த ஒர்க்கை விட்டுட்டாரு. இப்போ வந்து பொண்ணுக்கு வந்து சடங்குன்னு கேள்விப்பட்டு அவரே வந்து அவரே வந்து வீடு எனக்கே தாங்க அப்படின்னு கேட்டு ஓகே சொன்னதுனால நாங்கள் வந்து அவருக்கு அந்த வேலையை கொடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா இங்கே வந்து ட்ரெஸ்ஸு வந்து எங்கள் மூணு மூணு பெண்ணுங்களுக்கு நாங்கள் எடுத்துக்கிட்டோம். பாய் தம்பிக்கு என்ன எடுக்கலை, ஹஸ்பண்டுக்கு எடுக்கலை, மாமனாருக்கு எடுக்கலை, அது மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. எல்லாருக்கும் ஒன்றுச்சு எடுக்கிறதுக்கு வேண்டி தான் போனோம். வீட்டிலேருந்து மூணு மணிக்கு போயிட்டு வீடு வந்து சேரப்போ ஒன்பது மணி. ஆனால் மூணே மூணு பேருக்கு தான் ட்ரெஸ் எடுத்தோம். இந்த இது வந்து ஃபெமிக்கு வந்து ஆஃப் சாரி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அது வந்து எடுத்து வச்சுருக்கோம். அது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அந்த ரேட்டு. நல்ல காம்பினேஷனில் சூப்பராக இருந்தது. இது வந்து அச்சுக்கு வந்து எடுத்தோம். அச்சுக்கு வந்து லெஹங்கா லெஹங்காவில் வந்து பட்டு மாடலில் எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக இதுவும் நல்ல கலராக வாய்ப்பாக கிடச்சதுனால அதுவும் எடுத்துக்கிட்டோம். இனி ப்ளவுஸ் வந்து கை மட்டும் ஃபிட் பண்ணணும். இந்த பட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு எடுத்தேன். எனக்கு மஞ்சள் கலரில் எடுக்கணும்னு தான் ஒரே எண்ணத்தில் போனேன். அங்கே போய் அந்த ஹஸ்பண்ட் நிறைய கலர்லாம் காணிச்சு காணிச்சு வந்தாங்க. எனக்கு முடியவே முடியாது, இந்த கலரில் தான் வேணும் அப்படின்ட்டு. எனக்கு வந்து அப்படி ஒரு ஆசை, மஞ்சள் கலர் வேணும் அப்படின்னு. அந்த மாதிரி வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்குது. அதனால ஒரு சில வேலைகள் நடக்கிறதுனால நமக்கு வந்து வீடியோ vlog எல்லாம் பெண்டிங் ஆகுது. Okay, bye.